நண்பா. நம்ம வெற்றி எடுத்த அத்தனை நண்பர்களுக்கும் என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனல் மூலியமாக புக்கிங் போ பண்ணுறாங்க நண்பா. நண்பா புக்கிங் பண்ணுறவங்க புக்கிங் பண்ணணும்னா கம்மி ப்ரைஸில் இருக்குது நண்பா. இப்போ சிங்கிள் போடலாம் வந்து பதினோரு ரூபாயிலேருந்து ரேட் இருக்குது நண்பா. ட்ரிபிள் டி ட்ரிபிள் டிஜிட்டல்லாம் வந்து இருபத்தி மூணு ரூபா இருபத்தி ஆறு ரூபா ப்ரைஸில் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க நண்பா. இப்படி புக்கிங் போடுற நண்பர்களுக்கு யாராச்சும் புக்கிங் போடணும்னா நம்ம சேனல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள் நண்பா. புக்கிங் போடலாம் நண்பா. நண்பா அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. நம்ம சேனலில் நம்ம தொடர்ந்து வீடியோ வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு சோல்னாலும் இன்னொரு சோலை நம்ம தொடர்ந்து வெற்றி எடுத்துருவோம் நண்பா. நம்மளுக்கு லாஸ் ஆகாமல் நம்ம ஒரு வின்னிங் தொடர்ந்து வெற்றி எடுக்கலாம் நண்பா. நண்பா அதுக்கு முன்னாடி உங்களுக்கு சொல்கிறேன், நம்ம வீடியோ பார்க்கணுன்னா ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்க நண்பா. பாதியில் பார்த்துட்டு பாதியில் தள்ளி ஓட்டி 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 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்கிறதே புரியாது நண்பா. இல்லைன்னா நம்ம அது ஈஸியான ஒரு வெற்றி நம்ம தொடர்ந்து வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கலாம். நான் சொல்கிறத கொஞ்சம் கொஞ்சம் நல்லா தெளிவாக வாங்கிக்கோங்க நண்பா. ஓகே நண்பா, நம்ம வீடியோ பார்க்கலாம் நண்பா. இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கெஸிங்கை பார்த்துட்டு இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸிங் பார்க்கலாம் நண்பா. நண்பா இன்றைக்கி நம்ம ஒரு மணி டியருக்கு போர்டு வச்சுருந்தோம். போர்டில் நம்மளுக்கு எதுவுமே உட்கால நண்பா. ஆல் போர்டு மாஸ் வெற்றி கொடுத்துருக்க நண்பா. நம்மளுக்கு நம்ம சொல்லியிருந்தோம் ஆறு ஜீரோ கொடுத்துருந்தோம். இங்கே உங்களுக்கு ஸ்ட்ராங்காக ஆறு இல்லை ஒன்று வந்திருந்தாலும் நீங்கள் ப்ளே பண்ணுங்கள், கம்பல்சரி ஒரு வெற்றி இருக்குன்னு உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் நண்பா. அதேமாதிரி நம்மளுக்கு ஒன்று பாஸ் நண்பா. ரிசல்ட்டை பாருங்கள், ஒன்று ஜீரோ ஒன்பது நம்மளுக்கு ஜீரோ ஸ்ட்ராங்கு நம்பர் சொல்லியிருந்தேன், ஸ்ட்ராங்காக ஜீரோ சொல்லியிருந்தேன். ஜீரோ நல்ல ஒரு வெற்றி கொடுத்துருக்கு நண்பா. அதேமாதிரி ஆறுக்கு பவர் ஒன்றுன்னு சொல்லியிருந்தேன், இதுலேயும் நல்ல ஒரு வெற்றி நண்பா. நம்மளுக்கு ஏபிஎஸ்சி பிசியை பாருங்கள், ஜீரோ ஒன்று நண்பா. நம்ம வந்து போர்டு எப்பொழுதும் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், கம்மியாக நம்பர் கொடுக்குறதுனால நீங்கள் வந்து ஒன்று ஜீரோனா ஜீரோ ஒன்றுன்னு வைங்கன்னு உங்களுக்கு சொல்லியிருக்கேன் நண்பா. அதேமாதிரி இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஜீரோ ஒன்று நல்ல ஒரு மாசு வெற்றி பாஸ் நண்பா. இது வந்து நம்மளுக்கு ஏபி பாஸ் நண்பா. ஏபி நல்ல ஒரு பாஸ் அடிச்சிருக்கு. இங்கே நம்மளுக்கு பாக்ஸை பார்த்துருந்தாலும் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், பாக்ஸில் நம்மளுக்கு ஒரு ஒரு நம்பர் தான் மிஸ் ஆகும். நீங்கள் உங்கள் கெஸிங் இருந்தால் ப்ளே பண்ணுங்க நண்பா. நல்லா தொடர்ந்து நம்ம வெற்றி எடுக்கலாம்னு சொல்லியிருந்தேன் நண்பா. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பாக்ஸ் பாருங்கள், ஒன்று ஜீரோ ஆறு வச்சுருக்கோம், ஜீரோ ஒன்று எட்டு வச்சுருக்கோம் நண்பா. ஒன்பது மட்டும் மிஸ் ஆகிட்டு நண்பா. இல்லைன்னா நல்ல ஒரு வெற்றி எடுத்து வந்துருக்கலாம். நம்மளுக்கு இப்படியே தான் ஒரு ஒரு நம்பரில் தான் நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டு இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்டில் வந்து உங்களுக்கு நண்பா இது வர மாதிரி இருக்குது நண்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த கெஸ்ஸிங்கை பார்த்து நம்மளுக்கு ஃபுல் வெற்றியை கொடுக்கலாம் நண்பா. அதுக்கு தான் நம்ம சேனலை ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்க நண்பா. கே கேரளா பாருங்கள் நண்பா, கேஎல் பாருங்கள். நம்மளுக்கு ஏ போர்டு நேற்று நம்ம சொல்லி அடித்த மாதிரி ஏ போர்டு நல்ல ஒரு மாஸ் வெற்றி நண்பா. நான் மாஸ் வெற்றி ஏ போர்டு ஒன்பது நண்பா நம்மளுக்கு. அதேமாதிரி ஏபிஎஸ்சி பிசியில் பார்த்தாலும் நம்மளுக்கு உங்களுக்கு சொல்லியிருந்தேன் அஞ்சு வந்தாலும் நீங்கள் ப்ளே பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன் நண்பா. அதேமாதிரி நம்மளுக்கு ஒன்பது மூணு இப்படி தான் நண்பா வச்சுருக்கோம். ஆனால் டபுள்ஸு நல்ல ஒரு வெற்றி கொடுத்துருச்சு நண்பா. டபுள்ஸு உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், ஒன்பது டபுள்ஸ் வந்தால் இந்த இதுதான் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதேமாதிரி டபுள் ஒன்பது நண்பா நம்மளுக்கு ஏபி நேற்று அது அப்படி தான் நண்பா.
நேற்று பா நேற்று பார்த்தாலும் உங்களுக்கு A board A board B board pass நண்பா. டபுள்ஸில் இங்கே பாருங்கள், ஏ போர்டு பி போர்டு நேற்று உங்களுக்கு பாஸு. அந்த ஷோலையும் உங்களுக்கு ஏ போர்டு பி போர்டு உங்களுக்கு நல்ல பாஸு. இதில் பார்த்தாலும் நம்மளுக்கு A board B board pass நண்பா. நம்மளுக்கு டபுள்ஸில் வந்தாலே டபுள்ஸ் வரது நம்மளுக்கு தெரியும். மேலே உங்களுக்கு கணிப்பு கொடுத்துருப்பேன். அதை பார்த்தீங்கன்னா டபுள்ஸு ட்ரை பண்ணுறவங்க டபுள்ஸு ட்ரை பண்ணிங்கன்னா கம்பல்சரி ஒரு வெற்றி. உங்கள் கெஸிங்கில் டபுள்ஸ் டபுள் நைன் வந்துருந்ததுன்னா இந்த டபுள்ஸ் ஏதாச்சும் ஒன்று வந்திருந்தாலே நம்ம மேலே கொடுத்துக்கிறது வந்து கம்பல்சரி வந்துடும் நண்பா. இதில் பாருங்கள், ஆறு மணிக்கு பாருங்கள் நண்பா. ஆறு மணிக்கு உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் நேற்று, நம்மளுக்கு இதில் பவரில் ஏறும் வரலாம் ரெண்டும் வரலாம்னு சொல்லியிருந்தேன். அதேமாதிரி இதில் நாலும் வரலாம் ஒன்றும் வரலான்ட்டு நேற்றே உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஆனால் நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக ஆல் போர்டு ஒரு நல்ல ஒரு வெற்றி நண்பா. பவர் அதுலேயும் பவருக்கு ஒன்று, இதுலேயும் பவருக்கு ஒன்றா டபுள் ஒன்றா அடிச்சிருச்சா நல்லா பி போர்டும் சி போர்டும் நல்ல ஒரு பாஸ் நண்பா. நம்மளுக்கு ஏபிஎஸ்சி பிசி பாக்ஸு இதில் எதுவும் நம்மளுக்கு உட்காரல. ஆனால் நம்மளுக்கு ஆல் போர்டு நம்ம எல்லா எல்லா ஷோலையும் சொல்கிறது ஆல் போர்டு மெயினாக டார்கெட் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்கிறது. டார்கெட் ஆல் ஆல் போர்டு போர்டு தான். அதே மாதிரி நம்மளுக்கு பார்த்தோன்னா ஆல் போர்டு ஒன்று நல்லா மாசு வெற்றி கொடுத்துச்சு நண்பா. நேற்று நம்மளுக்கு இன்றைக்கி கம்பல்சரி ரெண்டு நாள் நம்மளுக்கு உட்காரல. ஏன்னா நம்மளுக்கு ஒன்று ஆறு மணிக்கு ஒன்று இறங்கியிருக்கு, காலையில ஒன்று இறங்கியிருக்கு நண்பா. இப்போ வந்து நம்மளுக்கு ஒன்று கம்பல்சரி வரத்துக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது நண்பா. ஒன்று அல்லது ஆறு வரத்துக்கான கம்பல்சரியான ஒரு வாய்ப்பு இருக்குது. ப்ளே பண்ணுற நண்பர்கள் கம்மியாக ப்ளே பண்ணுங்கள், நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கலாம் நண்பா. நாளைக்கான கெஸிங்க பார்க்கலாம் நண்பா. இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸிங் பாருங்கள். ஒரு மணி டியரு பி போர்டு ஒன்று நாலு, ஆல் போர்டு ஒன்று எட்டு. எனக்கு ஸ்ட்ராங்கு ஒன்று நண்பா. நாளைக்கும் ஒன்று ரிவர்ஸில் இறங்கலாம்ட்டு இருக்கு நண்பா. ஏன்னா நீங்கள் சார்ட்டை வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். போன போன வருஷம் ரெண்டாவது ரெண்டாவது மாதம் இதே இருபத்தி ஏழாம் தேதி சார்ட்டை வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நண்பா. நாளைக்கு நம்மளுக்கு கம்பல்சரி எட்டு ஒன்றுலேருந்து ஸ்ட்ராங்காக ஒரு நம்பர் இறங்கும் நண்பா. இதுக்கு பவர் வந்தாலும் இப்படி தான் நண்பா நம்மளுக்கு போகும். ஆனால் நம்மளுக்கு இதில் வராமலே இருக்காது நண்பா, கம்பல்சரி வரும். வந்தால் இதுக்கு பவர் ஆறு வரும், இல்லைன்னா இதுக்கு பவர் தான் நண்பா மூணும் வரும், இல்லைன்னா நாலும் வரும் நண்பா. இது உங்கள் கணிப்பில் மூணு நாலு ஆறு இது வந்தாலே நீங்கள் கம்பல்சரி ப்ளே பண்ணலாம் நண்பா. ஏன்னா எனக்கு ஸ்ட்ராங்கு ஒன்று நண்பா. நம்மளுக்கு ஒன்றும் வரலாம், இல்லைன்னா ஆறும் வரலாம் நண்பா. ஆனால் எனக்கு ஸ்ட்ராங்காக ஒன்று தான் நண்பா காட்டுது. அதேமாதிரி ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள், ஒன்று எட்டு ஆறு ஒன்று மூணு ஆறு நாலு ஆறு நாலு ஒன்று ஆறு ஒன்று ஆறு ஒன்பது ரெண்டு ஒன்று ஆறு ரெண்டு நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக வர நம்பர் இந்த நம்பர் நண்பா. நாளைக்கு இதில் நல்ல ஒரு வெற்றி இருக்குது நண்பா. நான் வெற்றி இருக்கிறப்ப தான் உங்கள்கிட்ட சொல்லிவிடுவேன். இதில் நம்ம கம்பல்சரி ப்ளே பண்ணால் நல்ல ஒரு வெற்றி எடுக்கலான்ட்டு. நாளைக்கு இதில் நல்ல ஒரு வெற்றி இருக்குது. அது மாதிரி பாக்ஸ் பாருங்க நண்பா. ஆறு நாலு நாலு ஆறு ஒன்பது ரெண்டு ஆறு ஒன்று ரெண்டு ஆறு நாலு அஞ்சு எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ளது அஞ்சு ரெண்டு ஆறு ரெண்டு ஆறு நாலு மூணு ரெண்டு அஞ்சு நண்பா. நண்பா நாளைக்கு கம்பல்சரி இதில் ஒரு வெற்றி இருக்குது. அதே மாதிரி டபுள்ஸில் வந்தாலும் ரெண்டு ரெண்டு நாலு நாலு ஒன்று ஒன்று ஆறு ஆறு. நாளைக்கு டபுள்ஸில் வந்தால் இந்த உங்களுக்கு டபுள்ஸில் உங்கள் கெஸிங் வந்ததுன்னா இந்த இதில் சேர்த்து ப்ளே பண்ணுங்க நண்பா. இதுலேருந்து நாளைக்கு கம்பல்சரியான ஒரு வெற்றி டபுள்ஸ் வந்தால் இதில் நல்ல ஒரு வெற்றி இருக்குது நண்பா. ஆனால் நாளைக்கு நம்மளுக்கு ஒரு மணிக்கு நல்ல ஒரு வெற்றி இருக்குது நண்பா. நீங்கள் நம்ம சேனல் எல்லாத்தையும் நீங்கள் வாட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மணிக்கு என்னைக்காச்சும் ஒரு ஷோ ரெண்டு ஷோ தான் நம்மளுக்கு மிஸ் ஆகும். பாக்கி எல்லாமே நம்மளுக்கு ஒரு மணிக்கெல்லாம் நம்ம கம்பல்சரி வெற்றி எடுத்துருவோம். கேஎல் பார்க்கணும் நண்பா. நண்பா கேஎல் பாருங்கள். K L all board all board நாலு எட்டு. எனக்கு ஸ்ட்ராங்கு எட்டு நண்பா. இதுக்கு மூணு வரலாம் எட்டு வரலாம் நண்பா. எனக்கு ஏ போர்டு ஒன்று ஜீரோ நண்பா. நண்பா எனக்கு ஒன்று ஜீரோ காட்டுது. உங்கள் கெஸிங்கில் அஞ்சு அல்ல ஆறு வச்சிருந்தாலும் நீங்கள் ப்ளே பண்ணலாம். நான் நம்மளுக்கு கம்பல்சரி இதுலேருந்து ஒன்று வந்துடும். ஆனால் நம்மளுக்கு இது வந்து பவர் இப்போ வந்து ஆல் போர்டு வச்சுருக்கோமா, இல்லை ஒன்று மூணில் போகணும் நண்பா, இல்லைன்னா ஒன்று ஒன்பதில் போகணும் நண்பா. நம்மளுக்கு இப்படி தான் போகும். நம்ம வச்சது எல்லா ஷோலையும் பார்த்தாலே நம்மளுக்கு இப்படி தான் போகுமே தவிர நம்ம அந்த நம்பரே அங்கே வராமல் வரவே இருக்காது நண்பா. உங்கள் கெஸிங்கில் நான் நாலு கொடுக்குறேன்னா உங்களுக்கு ஒம்பது காட்டுதா, நீங்கள் ஒம்பது வைங்க, நம்பி ப்ளே பண்ணலாம் நண்பா. அதில் நல்ல ஒரு வெற்றி எடுக்கும். இங்கே எட்டு காமிக்குதா, உங்களுக்கு மூணு காமிக்குதா, மூணு வைங்க, நல்ல ஒரு வெற்றி கொடுக்கும் நண்பா. நம்மளுக்கு அப்படி நம்பரே வராமலாம் இருக்காதுங்க நண்பா. இங்கே பாருங்க, ஏபிஎஸ்சி பிசி நாலு ரெண்டு எட்டு ரெண்டு ஒன்பது எட்டு நாலு ஏழு எட்டு ஏழு ஒன்பது நாலு மூணு ஒன்பது ஏழு எட்டு. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ளது ஏழு ஒன்று ஜீரோ ஒன்று நண்பா. அப்படியே நான் இதை தான் நண்பா பிரிச்சிருக்கேன். ஒம்பது மூணு வந்தாலும் நீங்கள் நம்பி ப்ளே பண்ணலாம் நண்பா. நாளைக்கு ஏபிஎஸ்சி பிசியில் நல்ல ஒரு வெற்றி இருக்குது. உங்கள் கணிப்பில் ஒன்பது மூணு வந்ததுன்னா கம்பல்சரி நீங்கள் ப்ளே பண்ணுங்கள். இதில் நல்ல ஒரு வெற்றி இருக்குது நண்பா. நாளைக்கு அது இல்லாமல் ஸ்ரீசக்தி ஸ்ரீசக்தி வந்து ட்ரா நம்பரை பாருங்கள், நாலு ஜீரோ நாலு நண்பா. நம்மளுக்கு நாலு ஏன்னா ட்ரா நம்பர்லேயே நாலு கொடுத்துருக்காங்க, ஜீரோவும் கொடுத்துருக்காங்க நண்பா. எனக்கு நான் ஜீரோ எடுத்திருக்கேன். இது வந்து ட்ரா நம்பரில் எல்லா சொல்லியும் பார்த்தீங்கன்னாலே ட்ரா நம்பர்லேருந்து கம்பல்சரி ரெண்டு நம்பர் இறங்குது நண்பா. ரெண்டு நம்பர் ஒரு நம்பர் இறங்குது. ஒன்று டேரெக்டாகவும் இறங்குது, இல்லைன்னா பவரில் இறங்குது நண்பா. எனக்கு வந்து இது ரெண்டுத்துக்கும் கூட்டையும் கூட்டுவாங்க, இல்லைன்னா இதுக்கு ஜீரோவுக்கு பவர் அஞ்சு இறங்கும், இல்லைன்னா ஜீரோ இறங்கும் நண்பா. இதுக்கு ஒன்பது இறங்கும், இல்லைன்னா இது ரெண்டுத்தையும் கூட்டி எட்டுன்னு கூட இறக்கலாம் நண்பா. நான் எட்டுன்னு இறக்கியிருக்கேன். உங்கள் கெஸிங்கில் ஒன்பது வந்தாலும் சரி வைங்க, ஜீரோ வந்தாலும் வைங்க, அஞ்சு வந்தாலும் வைங்க நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நம்ம எடுத்திருக்கோம். நாளைக்கு நல்ல ஒரு வெற்றி எடுக்கணும் நண்பா. இந்த மாதிரி பாக்ஸ் பாருங்க, டபுள்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு மூணு நாலு நாலு எட்டு எட்டு. டபுள்ஸ் வந்தால் மூணு மூணு நாலு நாலு எட்டு எட்டு நண்பா. அதுமாதிரி நம்மள பாக்ஸில் சிங்கிள் பாக்ஸ் கொடுத்துருக்கோம் பாருங்க, ஒம்பது நாலு ரெண்டு ஏழு நாலு ரெண்டு ஆறு நாலு ஏழு எட்டு ஆறு ரெண்டு. நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக வருது ஆறு எட்டு நாலு ஆறு ஒன்பது ரெண்டு நாலு மூணு நாலு நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக வர நண்பர் நண்பா. உங்கள் கெஸிங்கில் ஒன்பது மூணு வந்தாலும் சரி நண்பா, அதேமாரி இந்த இதில் ஒன்பது அஞ்சு வந்தாலும் சரி நண்பா, எட்டு வந்தாலும் சரி நண்பா, நீங்கள் ப்ளே பண்ணுங்கள், நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம் நண்பா. நான் எல்லா நம்பருமே உங்களுக்கு கொடுத்துருக்கேன். உங்கள் கெஸிங்கில் வர நம்பரையும் நம்மளுக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லணும்னா சொல்லுங்கள். நான் உங்களுக்கு எப்படின்னு ஈஸியான ஒரு மெத்தட் சொல்கிறேன். அதுபடி நம்ம ப்ளே பண்ணோம்னா நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம் நண்பா. ஆறு மணிக்கு பார்க்கலாம் நண்பா.
ஆறு மணிக்கு சி போர்டு எட்டு ஒன்பது, சி போர்டு எட்டு ஒன்பது நண்பா. ஆல் போர்டு ஆறு மூணு, எனக்கு ஸ்ட்ராங்கு மூணு நண்பா. ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள், மூணு ஒன்று ஆறு ஒன்பது ஏழு மூணு ஆறு மூணு எட்டு மூணு எட்டு ஆறு நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ளது எட்டு அஞ்சு எட்டு ஒன்பது மூணு ஒன்பது நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக தான் நண்பா கிடச்சிருக்கு. ஏன்னா நேற்று நம்மளுக்கு மிஸ் ஆனதுனால நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். நம்ம நான் நாளைக்கு பார்க்கலாம் நண்பா. நல்லா நாளைக்கு நாளைக்கு பேட்டர்ன் மாற்றிருக்கிறேன். இன்றைக்கி நாளைக்கு நம்மளுக்கு கம்பல்சரி ஒரு வெற்றி இருக்கு நண்பா. அப்படி வரலன்னா நான் வேறு ட்ரிக்கு மாற்றி உங்களுக்கு நல்ல ஒரு கெஸ்ஸிங் எடுத்து தரேன் நண்பா. பாக்ஸ் பாருங்க நண்பா, மூணு ஒன்பது ஒன்று எட்டு ஒன்று அஞ்சு ஆறு ஒன்பது அஞ்சு ஜீரோ நாலு ஒன்று நண்பா. எனக்கு உங்களுக்கு ஸ்ட்ராங்காக வர்றது ஒன்பது ஒன்று ஜீரோ ஆறு மூணு எட்டு ஆறு ஜீரோ ஒன்பது நண்பா. அப்படி டபுள்ஸில் வந்து அஞ்சு அஞ்சு ஆறு ஆறு எட்டு எட்டு நண்பா. டபுள்ஸில் வந்தால் இந்த நம்பரையும் சேர்த்து ப்ளே பண்ணுங்கள். நாளைக்கு நல்ல ஒரு வெற்றி இருக்குது. ஆறு மணிக்கு எட்டு மணிக்கு பார்க்கலாம் நண்பா. எட்டு மணிக்கு ஏ போர்டு எட்டு ஏழு நண்பா. இதில் எனக்கு எட்டுக்கு மட்டும் நான் சொல்கிறேன் நண்பா, ஏழுக்கு மட்டும் ரெண்டு வரலாம் நண்பா. ரெண்டு வந்தாலும் ப்ளே பண்ணுங்கள், அப்படி ஏழு வந்தாலும் ப்ளே பண்ணுங்கள், இதேமாதிரி எட்டு வந்தாலும் ப்ளே பண்ணுங்க நண்பா. ஏ போர்டு நாளைக்கு நம்மளுக்கு ஒரு ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். நாளைக்கு பார்ப்போம் நண்பா. ஆல் போர்டு எட்டு ஒன்று, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள், எட்டு ஒன்று மூணு ஒன்பது எட்டு ஒன்பது எட்டு ஜீரோ நாலு ஜீரோ எட்டு ஆறு ஆறு அஞ்சு ஜீரோ ஆறு மூணு ஏழு நண்பா. நண்பா நம்மளுக்கு இதுதான் நண்பா ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. உங்கள் கெஸிங்கில் என்ன வருதுன்னு பாருங்கள் நண்பா. பார்த்து நாளைக்கு நல்ல ஒரு வெற்றி எடுப்போம். ஏன்னா நேற்று இன்னைக்கு நான் நேற்று மட்டும் நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி அடிச்சிருந்ததுன்னா இன்றைக்கி அதே மெத்தடில் தான் எடுத்திருக்கேன். அதனால் நல்ல ஒரு வெற்றி தான் நண்பா இருக்கும். நாளைக்கு நான் பார்க்கலாம் நண்பா. பாக்ஸ் பாருங்கள், ரெண்டு எட்டு ஜீரோ அஞ்சு மூணு ரெண்டு எட்டு ஒன்று அஞ்சு எட்டு ஜீரோ ஒன்று நாலு ஒன்று ஜீரோ எட்டு ஒன்பது ஒன்று ஏழு எட்டு அஞ்சு ரெண்டு மூணு ஜீரோ நண்பா. நம்மளுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா கிடச்சிருக்கு. நாளைக்கு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி தான் எடுத்திருக்கேன். அதுவும் இல்லாமல் ஒரு தோழர் கேட்டிருந்தாரு, எனக்கு கம்மியாக நம்பர் கொடுங்கன்னு கேட்டிருந்தாரு நண்பா. அதனால் நான் கம்மியாக தான் நம்பர் எடுத்திருக்கேன் நண்பா. நீங்கள் எட்டு மணிக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துங்க நண்பா. ஆறு மணிக்கு எடுக்கிறவங்க எடுத்துங்க. மூணு மணிக்கு எடுக்கிறவங்க எடுத்துங்க நண்பா. ஒரு மணிக்கு எடுக்கிறவங்க எடுத்துங்க நண்பா. நண்பா நல்லா நம்ம நல்லா ஸ்ட்ராங்காக தான் கொடுத்துருக்கோம் நண்பா. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. Thank you.